உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த காலை வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து TNPSC Group 4 exam எப்போ சார் வரும், ஜனவரியில் கால்ஃபர் விடுறேன்னு சொன்னாங்க, ஆனால் இன்னும் கால்ஃபர் வரலை, எப்போ சார் வரும், எவ்வளோ நாள் சார் இன்னும் இருக்குது, எப்படி சார் படிக்கிறது, என்னையிலேருந்து படிக்கிறது அப்படின்ற எத்தனையோ கேள்விகளை கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பிடிஎஃப் என்னென்னா டிஎன்பிஎஸ்சினுடைய ஆனுவல் பிளானர். முதல் எக்ஸாம் பாருங்கள், combined civil service examination group 4. அதனோட வேக்கன்சியும் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை, பின்னாடி தான் பண்ண போகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் ஜனவரியில் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, எக்ஸாம் ஜூனுன்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரியே முடியும் போது ஏன் சார் இன்னும் வரல வரலன்னு கேட்குறீங்க, எப்போ வரும்னு கேட்குறீங்க. என்னை பொறுத்தவரையிலையும் நோட்டிஃபிகேஷன் வந்து யாராலையுமே கரெக்டாக அந்த டைமிங் சொல்ல முடியாது. அந்த டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அந்த அவங்களோட வெப்சைட்டில் விட்டால் தான் உண்டு. அவங்க நிறைய டைம் சொல்லியிருக்காங்க, காலம் தாழ்த்திருக்காங்க, எத்தனையோ பிரச்சனைகள் வந்து முன் வச்சுருக்காங்க. ஸோ எது எப்படியோ ஜூன் மாதம் எக்ஸாம், அது ஜனவரி பிப்ரவரியில் கூட கால்ஃபர் வரலாம், இல்லை கடைசி ஒரு இப்போ மார்ச்சில் கூட விட்டு ஒரு 90 நாள், 70 நாள், 45 நாட்கள் எப்படி வேணாலும் எக்ஸாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் என்ன பண்ணணும், படிக்கிற வேலையை மட்டும் நல்லா பார்க்கணும். எக்ஸாம் வரட்டும், அது 6 மாதம் கழித்து கூட வரட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணணும், அந்த எக்ஸாமுக்கு தயாராகணும், சப்ஜெக்ட் நாலேஜை நல்லா வளர்த்துக்கணும், ஸ்கூல் புத்தகங்களை நல்லா படிக்கணும், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும், பசங்க கூட படிக்கிறவங்க கூட டிஸ்கஷன் பண்ணணும். ஸோ இந்த முயற்சிகள்லாம் செஞ்சு நீங்கள் தயாராகுங்க. எக்ஸாம் அது எப்போ வேணாலும் விட்டுட்டு எப்போ வேணாலும் வரட்டும். ஏன் நீங்கள் அது வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னே கேட்டிருக்கீங்க. வரும்போது வரட்டும், நீங்கள் உங்களோட பணிகளை செய்யுங்க. அவங்க சொல்லியிருக்கிற டேட் படி வச்சுருவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு கணக்கு பார்த்தா எப்படி 4 மாதம் முழுமையாக 4 மாதம் இருக்குது. இந்த 4 மாதமும் வெறித்தனமாக ஃபோக்கஸ் இது மேலே மட்டும் இருக்கணும். TNPSC Group 4, அந்த Group 4 எக்ஸாமை நான் பாஸ் பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும், எதை எதை படிக்கணும், எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அப்படி முழுமையாக வேறு எதை பற்றியுமே உங்களுக்கு மைண்ட் இருக்கக்கூடாது. எக்ஸாமு ஜூன் மாதம், அதுக்கு அந்த அந்த ஒரு 3 மணி நேரத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன், அதுக்கு உண்டான தயாராகிறேன், அதுக்கு என்னென்ன வேணும் என்னென்ன வேணாம், எதை தவிர்க்கணும் அப்படின்றத நல்ல ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு கரெக்டாக நேரத்தை வீணடிக்காமல் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கம்பல்சரி எல்லாராலுமே வெற்றி பெற முடியும். நிறைய மாணவர்கள் வந்து நான் புது ஸ்டூடெண்ட் சார், அதெல்லாம் சார் எனக்கு ரொம்ப நாளாச்சு டச் விட்டுருச்சு சார், நான் இப்போ படித்தா முடியுமான்னு. எதுவுமே ஆர்வமாக கடுமையான முயற்சிகளை செஞ்சால் எல்லாமே சாத்தியம்தான். சார் நான் 10 வருஷம் ஒருத்தன் படிக்கிறாங்க, அவங்களால பண்ண முடியல சார், நான் 4 மாதத்தில் முடியுமானா முடியும், உங்களோட கையில் தான் இருக்குது. அந்த 4 மாதமும் நேரத்தை வீணடிக்காமல் சிறப்பான முறையில் சரியான அந்த முறையில் படிச்சிங்கன்னா கம்பல்சரி அந்த தேர்வு வெற்றி பெற முடியும் உங்களால். அதனால் உங்களுக்குள்ளேயே அந்த கேள்விகள் கேட்குறத தயவு செஞ்சு நிறுத்துருங்க.
உங்களால் முடியும், படிங்க. வெற்றியோ தோல்வியோ அந்த தீர்மானிக்கட்டும். அந்த நாட்களுக்கு இன்னும் 4 மாதம் இருக்குது. அந்த 4 மாதமும் நல்லா படிங்க. அந்த படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் வரும். அதே மாதிரி நிறைய பேர் நான் பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன் சார், ஒர்க் பண்ணி இரவு நேரத்தில் படிக்கிறேன் அப்படின்றாங்க. என்னை பொறுத்தவரையிலையும் சில எல்லா ஃபேமிலி சுச்சுவேஷன் கஷ்டங்கள் இருக்கும். ஒன்று இழந்தால் தான் ஒன்று அடைய முடியும். ஸோ இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2 மாதம் 3 மாதம் நின்றுட்டு கூட நீங்கள் படிக்கிறவங்களாம் படிக்கலாம். இல்லை உங்கள் முடியாது சார், நான் கம்பல்சரி போய் ஆகணும்னா கண்டிப்பாக உங்களுடைய முழுமையான முயற்சி அங்கே கொடுங்க. இரவு நேரங்களில் கிடைக்கிற நேரங்களில் அதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ அதனால் சூழ்நிலைகளை பொறுத்து. இல்லை சார் நான் கம்பல்சரி கட்டாயமாக வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை அப்படியெல்லாம் கிடையாது எனக்கு, நான் ஏதோ என்னுடைய செலவுக்கு போகிறேன்றவங்க அதை நின்றுட்டு படிங்க. இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இடையில அடுத்த மாதம் ஒரு எக்ஸாம் வருது, அதுக்கும் ரெடி ஆகணும். அதுக்கு அடுத்த மாதம் இன்னொன்று வருது, 10 நாள் ஒன்று வருது, அதுக்கு அப்படி இதை தயாராகாதீங்க. என்றைக்குமே நீங்கள் முதல்ல சப்ஜெக்ட் நாலேஜ் வளர்த்துக்கணும். ஸ்கூல் புக்கு நல்லா தரவு பண்ணிக்கணும். எந்த கான்செப்ட் கொடுத்தாலும் நல்லா கேள்விகள் கேட்டால் பதில் சொல்கிற மாதிரி நீங்கள் படித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த எக்ஸாம் வேணாலும் அட்டன் பண்ணுங்கள். ஆனால் ஒரே ஒரு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுடைய இலக்கு ஒரு எக்ஸாமாக இருக்கணும். ஒன்று குரூப் 4ஆக இருக்கலாம், இல்லை போலீஸாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று. அதுக்கு நீங்கள் அது முடிவு பண்ணிவிட்டு அதுக்குண்டான வேலையை செய்யுங்க. அந்த எக்ஸாமுக்கு நான் தயாராகிறேன், அதுதான் என்னோடய ஃபோக்கஸ். இடையில வரதை நான் சும்மா அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு இருந்தால் தான் கண்டிப்பாக நீங்கள் எந்த இலக்கை நோக்கி போகிறீங்களோ போக முடியும். ஸோ அதனால் திரும்ப திரும்ப நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் வரும் அப்படின்ற கேட்குறத விட்டுட்டு படிக்கிறேன் சார், இதில் இந்த சப்ஜெக்டில் எனக்கு டவுட் சார், அதை சொல்லிக் கொடுங்க சார். டெஸ்ட் பேட்ச் நம்ம வச்சுருக்கோம். ஏழை மாணவர்களுக்காக 100 ரூபா ஃபீஸ் கொடுத்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வச்சுருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்க. புதிய மாணவர்கள் பார்க்குறவங்க, ரொம்ப சேனல் இருக்கிறவங்க, அது சேராதவங்க அந்த 100 ரூபா கட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாரானா உங்களுக்கு 2 தேர்வு, எந்தெந்த தேர்வுக்கு என்னென்ன பாடங்கள்ன்றதை உங்களுக்கு அப்பப்போ நான் கொடுத்துருவேன். எக்ஸாம் பிடிஎஃப்பில் கொடுக்க போகிறோம். வாட்ஸ்அப்பில் டெஸ்ட் எழுதுகிறாங்க, கரெக்ஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஆன்சர் ஷீட்டு சென்ட் பண்ணுறாங்க. சில மாணவர்கள் நல்லா படிக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த ப்ராக்டிஸை நல்லா கொண்டு போங்க, நல்லா படிங்க. ஒவ்வொரு நாள் கூட ஒரு டெஸ்ட்டு கூட விடாதீங்க. ஒரு சில டைம் நான் டெஸ்ட்டு ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும், அதுக்காக பொறுத்து நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நான் கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். ஸோ அதனால் இது வரைக்கும் அந்த தேர்வு இல்லாதவங்க கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு கான்டாக்ட் என்ன ரூல்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி படிங்க, தேர்வு எழுதுங்க. எக்ஸாம் வர்றது வரட்டும், அது எவ்வளோ போஸ்டிங் வந்தாலும் சரி, 1000 போஸ்டிங் தான் வருதுனாலும் சரி, அந்த 1000த்தில் உங்களால் எடுக்கணும் அப்படின்ற முயற்சியோடு படிங்க. வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாருமே அந்த எக்ஸாமில் வெற்றி பெறணும். நன்றி, வணக்கம்.